இந்த பதிவானது உங்கள் கையில் வந்து சேரும் வகையில் இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. இந்த பதிவின் மூலமாக இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படணும். எந்த விதத்திலும் உங்களுக்கு இனி வாழ்வில் குறைகள் ஏற்படக்கூடாது. இறைவன் அருளால் உங்கள் வாழ்வாதாரம் நல்லபடியாக மாறுன்றது என்னோட நம்பிக்கை. அப்படித்தாங்க நான் இது நாள் வரையிலும் ஒவ்வொரு பதிவையும் போட்டுக்கிட்டு இருக்கேன். இதே மாதிரி உங்கள் வாழ்க்கையிலும் பல மடங்கு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம். அதுக்கு காரணம் என்னன்னா இந்த பதிவு மட்டும் கிடையாதுங்க. உங்கள் முயற்சி உங்களுடைய எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டு இந்த பதிவை பார்த்து எப்படியெல்லாம் இருக்கணும், எதெல்லாம் செய்யலாம், நேரம் எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு தகவல் உங்களுக்கு வரும்பொழுது அதை பயன்படுத்தி நீங்கள் உங்களை வந்து மாற்றிக்கிட்டதோட விளைவு தான் எல்லா விதத்திலும் உங்களுக்கு சரியான அமைப்பு இது நாள் வரையிலும் ஏற்பட்டிருக்குன்னு எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் போட்டிருக்கீங்க. எல்லாருமே அதான் சொல்கிறீங்க, உங்களோட பதிவானது எனக்கு வந்து சரியாக அமையக்கூடியதாக இருக்குது, நீங்கள் சொல்லும் விதம் எங்களுக்கு சரியாக இருக்குது, எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, உங்களோட பதிவின் மூலமாக என் வாழ்க்கையில் கொஞ்ச நான் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லைங்களா? இதுதாங்க எனக்கும் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமிக்க ஒரு காலமாக இருக்குது. ஏன்னா நான் ஒருத்தவங்களுக்கு சொல்லி அந்த பலன் மூலமாக உங்கள் வாழ்வாதாரம் மாறுது, உங்களுக்கு எல்லா விதத்திலும் சரியான அமைப்பு ஏற்படுதுன்னா அது இறைவன் செயல்தாங்க. இந்த பதிவானது மேஷராசிக்காரர்களுக்கு. மேஷராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்களை நினைச்சு கவலைப்படாமல் வாழ்க்கையில் இனி எப்படியெல்லாம் மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு எளிமையான முறையில் இந்த விளக்கத்தில் பதிவை பார்க்கலாங்க. மேஷராசிக்காரர்கள் இப்போ வந்து கொஞ்ச நாளாகவே பதட்டத்தோடு இருக்கீங்க. ஏழரை சனியில் இருக்கோம், அது வக்கரச்சனி வந்திருக்கு, இன்னும் எனக்கு தலைவலியாக இருக்குமோ, பயமாக இருக்கே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு எப்பயுமே ஒரு பயம் பதட்டத்தோடே செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. அது சனி பகவானை பார்த்து பயப்படுறதுல ரொம்ப பயந்தவங்க இப்போ மேஷராசியாக தான் இருக்குது. உண்மை நிலவரம் என்னன்னு தெரிஞ்சால் மேஷராசி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதுதான் ஒரு எளிமையாக இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். மேஷராசிக்கு இப்போ வந்து விரயச்சனி இருந்தாலும் வக்கரச்சனியாக மாறியிருக்கார். அப்போ அவர் வந்து பழைய இடத்துல இல்லை, அவர் பின்னாடி பின்னோக்கி நகர்வை ஏற்படுத்திட்டு போயிட்டுருக்கார். அப்போ இதுக்கு மேலே உங்களுக்கு அவர் திரும்பி ரிட்டனே வந்தாலும் அவ்வளோ பாதிப்புகள் இருக்காது. அப்போ நாம் இந்த நேரங்களில் நாம் இயல்பாக என்ன வேலை செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். எந்த முயற்சி வேணாலும் பண்ணலாம். வேலையில் ஒழுங்காக இருக்கலாம், கான்சன்ட்ரேட்டாக இருக்கலாம், தொழிலை சரியாக செய்துக்கிட்டு இருந்தால் போதும். எந்த வித பாதிப்புகளும் இப்போ உங்களுக்கு கிடையாது. இந்த புரிதல் இருந்தால் சனி பகவானை நினைத்து நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. எப்பயுமே ஒரு மன உளைச்சல், டென்ஷன், ஒரு சோகம் இதோடையே இருந்துக்கிட்டு இருக்கிற மாதிரியான அமைப்பில் இப்போ இருந்துக்கிட்டு இருக்கீங்க. அப்படிலாம் எதுவும் தேவையில்லைங்க. அந்த அவநம்பிக்கையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு உங்களுடைய கடந்த காலங்களையும் தூக்கி போட்டுட்டு எதிர்காலத்தை நினைத்து இன்றைய காலங்களை சரியாக பயன்படுத்துங்க.
அதை தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா கடந்த காலங்களில் ஏழரை சனி இல்லாதப்ப மட்டும் என்ன உங்களுக்கு பாதிப்பு எதுவும் இல்லாமல் இருந்துச்சா? எவ்வளவோ பிரச்சனைகளை கடந்து வந்திருக்கீங்க. எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ வலிகள், எவ்வளவோ அவமானங்களை சந்திச்சு தான் மேஷராசி வந்திருக்கு. ஏன்னா ஏழரை சனி வந்த பிறகு தான் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு பிரச்சனை வருதுன்னு எதாவது இருக்கா? இல்லை. அப்படி இருக்கும் பொழுது கவலைப்படாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் நினைக்கலாம், அதுலேயே நான் அவ்வளோ கஷ்டப்பட்டனே, அப்போ ஏழரை சனியில் எவ்வளோ கஷ்டம் வந்துருமோ? பயப்படாதீங்க. எல்லா இடங்களில் நம் உறவுகளால் தான் நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஏழரை சனியால் எந்த இடத்துலையும் சனி பகவானால் கஷ்டப்படல. அந்த புரிதல் தான் இப்போ உங்களுக்கு வேணும். உறவுகள் தான் உங்களை இப்போயும் பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கும். இந்த சூழ்நிலையும் பார்க்கும் பொழுது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உறவுகள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சில உபாதைகளை கொடுத்துக்கிட்டு தாங்க இருக்காங்க. நல்லா சிந்தித்து பாருங்க மேஷராசிக்காரர்கள். எந்த உறவுகள் வந்து உங்களுக்கு நல்லது சொல்கிறேன்னு உங்ககிட்ட வந்தாலும் வேணாங்க, எனக்கு தெரியுங்க, என்னோட நல்லதை நான் பார்த்துக்கிறேன், உங்களோட நல்லதை நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா அந்த இடத்துல தப்பிச்சுக்கிட்டீங்கன்னு அர்த்தம். சொல்லுங்க, கேட்டுத்தான் பார்ப்போம்னு சொல்லி கேட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல தான் சிக்கல் ஆரம்பிக்குது. அது ஏழரை சனி பேரில் நீங்கள் பழிய போடுவீங்க. நிச்சயமாக ஏழரை சனியில் சனி பகவான் அதெல்லாம் எதுவுமே பண்ணல. நீ உங்களை சரியாக இருக்க தான் சொல்கிறார். நீங்கள் சரியாக இருங்க, நியாயமாக இருங்க, எல்லா இடத்துலையும் கரெக்டாக உங்களை சோம்பேறித்தனம் இல்லாமல் இருங்க, வேலையில் கண்ணும் கருத்துமா இருங்க, அப்படி தான் அவர் சொல்ல வராரு. அப்போ உங்கள் சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல் உங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த வித பாதிப்புமே இல்லைங்க. ஏன்னா ஏழரை சனியில் எல்லாருக்கும் கஷ்டம் வந்துருச்சா நீங்கள் ஒரு பக்கம் இருந்து கேட்டு பாருங்க, 9 பேர் கஷ்டம் வந்துச்சுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் ஒருத்தவங்க சொல்ல மாட்டாங்க, 10ல் ஒருத்தவங்க நல்லா இருக்குன்னுவாங்க. ஏன்னா அவங்க அவங்களோட வேலையை கரெக்டாக பார்த்துருப்பாங்க, அவங்களுக்கு என்ன சரின்னு படுதோ அதை செஞ்சுருப்பாங்க, அடுத்தவங்க பேச்சை கேட்க மாட்டாங்க. மற்றவங்கள திரும்பி பார்க்காம இருந்தாலே நமக்கு பிரச்சனை இல்லைன்னு நினச்சிக்கோங்க. அது உங்களுக்காக தான் இருக்கணும். உங்களுக்குரியதாக இருந்தால் மட்டும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. மற்றவங்களுக்காக நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது, மற்றவங்களுக்காக எல்லா விஷயத்துலையும் தலையிடுறது, மற்றவங்க உங்கள் விஷயத்தில் தலையிடுறதுன்ற மாதிரி இருந்துச்சுன்னா அங்கே உங்கள் சிக்கல் இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் யார் எப்படி போனாலும் இந்த காலகட்டத்தில் அமைதியாக நீங்கள் நின்று தான் வேடிக்கை பார்க்கணும், தலையிடக்கூடாது. யாருக்கு எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் இடையே நின்று கொஞ்சம் வேடிக்கை பாருங்கள். அதுக்கே அவங்களுக்கே அந்த முடிவுகள் எல்லாம் சரியாக அமையும். நீங்கள் போய் ஏதோ பண்ணுறேன்னு போயிட்டு அந்த இடத்துல தான் தவறு நடக்கும். இல்லை உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னு யாராவது வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு வரப்போகிறது இல்லை, அப்படியே வந்தாலும் அவங்க உங்களுக்கு நல்லது பண்ண மாட்டாங்க. அதனால ஏழரை சனியை பார்த்து பெரும்பாலும் நீங்கள் பயப்படுறதை நிறுத்திக்கிறது நல்லது. பொறுப்பாருங்க. ஏழரை சனியில் இருக்கோன்ற பொறுப்போடு கவனத்தோடு இருக்கிறதுல தப்பு இல்லை. ஆனால் பயப்படுறது மட்டும்தாங்க தப்புன்னு நான் சொல்ல வரேன். ஏழரை சனியில் இருந்தாலும் நீங்கள் வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, திருமணம் யோகம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குது. ஏழரை சனியில் இருக்கிறேன், நான் எப்படிங்க திருமணம் பண்ணுறது, என் வாழ்க்கை நல்லா இருக்குமா அப்படின்னு பதட்டத்தோடே இருப்பீங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள், சரியாக இருந்தால் திருமணம் பண்ணுங்கள். திருமணம் பண்ணக்கூடிய அத்தனை பேருமே ஏழரை சனியில் பண்ணவங்க நல்லா தாங்க இருக்காங்க.
ஏதோ ஒரு சிலவங்க அந்த இடத்துல டைமில் அவங்க கல்யாணம் பண்ணி நல்லா இல்லைன்னா அங்கே கேட்டு பாருங்க, எந்தெந்த இடத்துல என்னெல்லாம் பிரச்சனை அவங்களுக்கு வந்திருக்குன்ட்டு. சனி பகவானால பிரச்சனை கிடையாது, அவங்க ஒழுக்கமாக இருந்திருக்க மாட்டாங்க, உண்மையை சொல்லி திருமணம் நடந்திருக்காது, அந்த இடத்தில் பொய் சொல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும், அவங்கள ஏற்படுத்தி வச்சிருப்பாங்க, அவங்க பேரில் நிறைய மிஸ்டேக் இருக்கும், அதனால தான் அந்த இடத்துல வந்து தவறு நடக்கும். இப்போ எல்லாருக்கும் திருமணம் ஆகிறவங்க எல்லாரும் கஷ்டப்பட போகிறவங்க கிடையவே கிடையாது. அதனால சரியாக நியாயமாக உண்மையாக எது செய்தாலும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. சனி பகவான் அந்த இடத்துல உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. மேஷராசியை பொறுத்தவரையில் குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டான காலத்திற்கு இருக்காருங்க. இப்போ இந்த காலம் உங்களுக்கு உழைப்பை உங்களுக்கு உன்னதமாக தரார். நிறைய உழைப்பு, இப்போ நிறைய ஒர்க் இருக்க மாதிரி இருக்கும், ஒர்க் லோடு ஜாஸ்தியாக இருக்குதுங்க, நான் என்னங்க பண்ணுறதுன்ற மாதிரி இருக்கும். ஆனால் அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய காலமாக குரு பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுக்குறார். தைரியத்தை கொடுப்பார். கஷ்டம்னு ஒன்று வந்தாதாங்க அடுத்த என்ன பண்ணலான்ற தைரியம் நமக்கு ஏற்படும். சில நேரங்களில் எதுவுமே தெரியாமல் இருக்கிறது காரணம் என்னன்னா நமக்கு பிரச்சனையே இல்லாமல் இருப்போம். எந்த வித பிரச்சனையும் இல்லைன்னா நமக்கு எந்த வித நாலேஜும் இல்லைன்னு அர்த்தம். யாரோ யாருக்காகவோ உழைக்கிறாங்க, இல்லை நமக்காக யாரோ ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னா அந்த இடத்துல நம்ம ஜீரோவாக இருக்கிறோம்னு அர்த்தம். நமக்காக நாம் செய்யும் செயல்கள் அத்தனையும் சரியாக இருக்கணும்னா சில பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு கேதர் ஆகும். அதுதான் இப்போ உங்களுக்கு குரு பகவான் கொடுக்குறார், தைரியத்தை கொடுக்குறார், நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்க சொல்றாரு, ஆதாயத்தை தேட சொல்றார். எல்லா விதத்திலும் உங்களுக்கு தொழில் முன்னேற்றம்லாம் இருக்கு, வியாபாரம் இருக்கு. ஆனால் விரயமாகாமல் நீங்கள் தான் பார்த்துக்கணும். சில விரயங்களும் இருக்குது, அது தொழிலில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய சுப விரயமாகவும் இருக்குது. இருந்தாலும் அதுவும் உங்களுக்கு தேவையா சரியா இப்போ நம்ம அதை செய்யணுமான்ற இடத்திற்கு நீங்கள் இருக்கிறீங்க. அதை யோசிச்சுட்டு தான் பண்ணணும். வருமானம் இருந்தால் தானே செலவு பண்ண முடியும். அதனால் இப்போ வருமானத்தை குரு பகவான் நல்ல இடத்துல இருந்து உங்களுக்கு கொடுக்குறாருங்க. இது ஒரு நல்ல மாறுதலுக்கான காலம். படிக்கக்கூடிய பிள்ளைகள் திருப்பி திருப்பி கொஞ்சம் படிச்சுக்கிட்டே இருங்க. ஆழ்ந்த கவனத்தோடு படித்தால் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. ப்ராக்டிஸ் வேணும், நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்க. எந்த விதத்திலும் உங்களுக்கு தவறே நடக்காது. முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு இப்பயே இந்த சோதனைகள், மாணவர்களாக இருக்கக்கூடிய மேஷராசி மாணவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு இப்பயே இந்த மாதிரி சோதனைகள் இருக்குன்னா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி உங்களை நீங்கள் சரியாக தகுதியாக வளர்த்துக்கும் பொழுது எதிர்காலம் இன்னும் சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம செய்ய எல்லா வேலையும் கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். அப்போ நிறைய நல்ல வேலைகளை செய்ய செய்ய நம்மளோட வாழ்வாதாரம் நல்ல ஒரு அமைப்புக்கு மாறிடும். முயற்சி, ஒழுக்கம், இது எல்லாமே உங்களுக்கு திருப்பி திருப்பி வந்துக்கிட்டே இருக்கும் பொழுது ஒரு நல்ல இடத்திற்கு செல்லக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு இருக்கு. மேஷத்தை பொறுத்தவரையிலும் உங்கள் ராசிநாதன் தான் கொஞ்சம் குளறுபடி பண்றாருங்க. உங்கள் ராசிநாதன் ஓரளவுக்கு மன தைரியத்தை கொடுத்தாலும் சில இடங்களில் தேவையில்லாத கசப்புகள் உருவாகக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. செவ்வாய் கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாத அமைப்பில் இருக்கிறதுனால சில நேரங்களில் உங்களுக்கு தேவையில்லாத மனக்கசப்பு, தேவையில்லாத வம்பு வழக்கு இதெல்லாம் வருவதற்கான காலமாகவும் இருக்குது.
கூட பிறந்தவர்களால் சிலருக்கு வந்து இதெல்லாம் நடக்குங்க. ரத்த பந்த உறவுகள்னு சொல்லக்கூடிய ஆண் மேஷ ராசியாக இருந்தாலும் சரி, பெண் மேஷ ராசியாக இருந்தாலும் சரிங்க, இவங்களுக்கு கூட பிறந்தவர்களால் கொஞ்சம் மனக்கசப்பு, மன கஷ்டம், தேவையில்லாத சங்கடங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா கோர்ட்டு கேஸ் வரைக்கும் கூட போகக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கொஞ்சம் நீங்களும் பொறுமையாக உங்களுக்கு சாதகமான அமைப்பை ஏற்படுத்திக்கணும். அவங்க தான் டென்ஷன் ஆகி கத்துறாங்கன்னா கூட சேர்ந்து நாமளும் அந்த இடத்த வந்து பெரிய கலாபரம் பண்ணக்கூடாது, சாதாரணமாக மாற்றிக்கணும். அதனால கொஞ்சம் நீங்கள் நிதானமாக பேசுங்க. சில இடங்களில் உங்களால் முடியலைன்னா பெரியவங்கன்னு யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள வச்சு பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இல்லைங்க போகிறவங்களே நமக்கு பெரிய தலைவலி ஏற்படுத்திடுவானுங்கன்னா நீங்களே பேசும்பொழுது கொஞ்சம் நிதானத்தோடு பேசுங்க. சில விஷயங்களை நீங்கள் உள்வாங்கி பேசும்பொழுது அது அந்த இடத்துல வந்து பெரிய தவறு நடக்காமல் பார்த்துக்கலாம். இப்போ வீடு வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க. அவஸ்தை வந்து கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை உங்கள் ராசிநாதனே கொடுத்துருவார். தேவையில்லாமல் வீடு வாங்க போயிட்டு அதில் ஏதாவது ஒரு வில்லங்க இருக்கிறது, அப்படி இல்லை தேவையில்லாத செயல்களை செய்யும் பொழுது ஏதாவது உங்களுக்கு தேவையே படாது, ஆனால் ஆசை இருக்கும், இந்த பொருளை வாங்கணும், வீடு கட்டணும், வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும்ன்ட்டு. அது எல்லாமே உங்களுக்கு எரிச்சலை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தியிருக்காங்க. அதனால கொஞ்சம் கவனத்தோட இருங்க. எது தேவையோ அதை மட்டும் வாங்குவதற்கு முயற்சி பண்ணுங்க. அது ரொம்ப முக்கியங்க. ஏற்கனவே ஒரு வண்டி இருக்குது, ரெண்டு வண்டி இருக்குன்னா அதோட நிறுத்திக்கோங்க. இப்போ நேரம் நமக்கு இப்படி இருக்குதுன்னும் பொழுது நாம் அதற்கு தகுந்தாற் போல் மாற்றிக்கணும். உடனடியாக என்ன செய்வாங்கன்னா டக்குன்னு வந்து அது இன்னும் ஒன்று வச்சா என்ன, இன்னொன்று வாங்கிட்டா என்னன்ற எண்ணங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இது உங்களுக்கு தேவையில்லாத வீண் விரயத்தை தான் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்குங்க. அதே போல் ஒரு இலக்கை அடையணும்னா அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். கொஞ்சம் நீங்கள் அதுக்காக ரொம்ப வந்து எல்லாத்துக்கும் எஃபெக்டை போடணும். முடிவு கரெக்டாக இருக்கணும், தீர்க்கமான முடிவாக இருக்கணும். எடுக்கக்கூடிய விஷயங்களில் தெளிவான முடிவு இருந்தால் மட்டும்தாங்க இப்போ உங்களுக்கு செவ்வாய் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. தேக ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்துக்கணுங்க. அதே போல் நீங்கள் அவசரப்பட்டு ஏதாவது முடிவு பண்ணாலும் அது உங்களுக்கு உடம்பு பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. நேரத்துக்கு தூங்குங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்க. சில விஷயங்களை மனசுக்குள்ளே எடுத்துகிட்டு போகாதீங்க, அதை அப்படியே விட்டுடுங்க. எல்லாமே சரியாயிடுன்ற எண்ணத்தோட இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே போல் வெளிநாடு பயணங்கள் செல்லக்கூடியவர்களுக்கு பாக்கியமாக தாங்க இருக்குது. வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம் நல்ல ஒரு மாற்றமாக தான் இருக்குது. எல்லா விதத்திலும் மாற்றங்கள் நிறைந்த ஒரு வாழ்வாதாரமாக தான் இப்போ இருக்குது. இந்த காலம் உங்களுக்கு அற்புத பலனை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு. என்ன ஒன்று சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா கிரக பலன்கள் அப்படி இருக்கு. கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஏழரை சனியில் இருக்கோம், விரயச்சனியில் இருக்கோம் அப்படிங்கிற ஞாபகம் தான் இருக்கணும். மிச்சப்படி ஒன்றும் பெரிய கவலைகள் தேவையில்லை. இருந்தாலும் நீங்கள் உங்களை கரெக்டாக நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு உங்களுக்கு தெரிஞ்சிட்டாலே எந்த பிரச்சனையுமே பிரச்சனை கிடையாதுங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் தான் கொஞ்சம் உங்களுக்கு சரியில்லாமல் இருந்தாலும் அவரும் கொஞ்ச நாள்ல அது மாறிடுவார். அப்படியே தொடர்ந்து கண்டினியூஸாக இருக்க மாட்டார். ஏன்னா உடனே உடனே மாறக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தான். அதனால கூடிய விரைவில் அதுவும் மாற்றமாயிடும், எல்லா பிரச்சனையும் தீந்துருங்க.
ஒன்று மனசில் வச்சுக்கோங்க, வீண் பதற்றம் தேவையில்லை. நேர்மறை எண்ணத்தை அதிகமாக ஏற்படுத்திக்கோங்க. எந்தவாக இருந்தாலும் என்னால் எல்லாம் சரி பண்ணிக்க முடியுங்கிற எண்ணத்தை நீங்கள் வந்து வளர்த்துக்கிட்டாலே உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாற்றம் ஏற்படுதுங்க. முருகன் வழிபாடு உங்களுக்கு சிறந்ததாக இருக்குதுங்க. முருகரை கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. முருகன் வழிபாடு உங்களுக்கு அனைத்து விதத்திலும் மாற்றத்தை கொடுக்குது. செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் வந்து நெய் தீபம் ஏற்றி வச்சாலும் சிறப்பு தான். இல்லை முருகர் கோவிலுக்கு போயிட்டு வந்தாலே சிறப்புங்க. இதெல்லாம் தொடர்ந்து நீங்கள் வந்து உங்களோட வந்து வேலையிலே கண்டினியூ பண்ணிக்கோங்க. இதுவும் ஒரு வேலைன்னு சொல்லிட்டு நீங்கள் போயிட்டு வாங்க. மாறுதல்கள் அவ்வளவு சீக்கிரமாக வாழ்க்கையில் மாறுதலை பார்க்கலாம். இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பு மிக்க காலமாக இறைவன் கொடுத்துட்டு இருப்பாருங்க. அதனால எல்லாத்துக்கும் பயப்படாதீங்க. குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மன தைரியத்தை கொடுக்கும். முதல்ல மன தைரியம் இருந்தாலே அடுத்த கட்ட நகர்வு உங்களுக்கு நல்லபடியாக இருக்குங்க.